மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ள காப்போத்த உயர்தர பரீட்சை. நிலவும் சீரற்ற வானிலையினால் பெருமளவிலான விவசாயிகளும் விவசாய நிலங்களும் பாதிப்பு. மனித உரிமை விடயத்திலே தற்போதைய அரசின் நிலை என்ன? இந்த விடயங்களை பற்றி தான் இந்த வீடியோ பதிவிலே பார்க்க போகின்றோம். வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். நிலவும் சீரற்ற வானிலையின் காரணமாக கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரை மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல் கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையிலே இடம்பெற்ற போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது எடுக்கப்பட்டுள்ள தீர்மானத்தின்படி டிசம்பர் 4ஆம் தேதி பரீட்சைகள் மீளவும் ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நடத்தப்படாத பரீட்சைகள் எதிர்வரும் டிசம்பர் 21ஆம் தேதி ஆரம்பமாகும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே அரிசி மரக்கறிகளின் விலைகள் உச்சம் தொட்டு வரும் நிலையில் நிலவும் இந்த சீரற்ற வானிலையின் காரணமாக பெருமளவிலான விவசாய நிலங்கள் அழிவடைந்து போயிருக்கின்றன. இந்தி கிடைத்த தகவலின்படி கிட்டத்தட்ட 4800 ஏக்கர் விவசாய நிலங்கள் சேதமடைந்திருக்கின்றன. இதிலே செய்கை பண்ணப்பட்ட விவசாய உற்பத்திகளும் சேதமடைந்துள்ளன. 2000க்கு மேற்பட்ட விவசாயிகளின் நிலைமையும் மோசமடைந்திருக்கிறதா. இந்த நிலைமை நீடிக்கும் பட்சத்தில் மேலும் 3900 ஏக்கர் விவசாய நிலப்பரப்பு பாதிப்படைய வாய்ப்புள்ளதாகவும் 3200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும்போது தை மாதம் ஆகும்போது உணவுக்கு நாங்கள் என்ன பாடுபட போகின்றோம் என்ற அச்சம் தொற்றிக் கொள்கிறது இல்லையா? என்னதான் ஆட்சி மாறினாலும் அரசு மாறினாலும் இந்த மனித உரிமை பிரச்சனையில் மட்டும் எல்லோரும் ஒரே தீர்மானத்தை தான் பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இந்த உள்ளக பொறிமுறை. பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த உள்ளக பொறிமுறையில் கடுகளவேனும் நம்பிக்கை இல்லை. ஆனாலும் இதைத்தான் மீண்டும் நடைமுறைப்படுத்தப் போவதாக அமைச்சர் விஜித ஹேரத் கூறியிருக்கிறார். அவர் மேலும் என்ன சொல்கிறார் என்றால், தற்போதைய அரசு எடுக்கும் இந்த உள்ளக பொறிமுறை விடயத்தை அமெரிக்கா பாராட்டி இருக்கிறதா. அமெரிக்காவினுடைய ராஜாங்க செயலாளர் தொலைபேசி ஊடாக 15 நிமிடங்கள் பேசி மனித உரிமை பாதுகாப்புக்கு முன்னெடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் தொடர்பில் பாராட்டி பேசியதாக அமைச்சர் விஜித ஹேரத் பெருமையோடு தெரிவித்திருக்கிறார்.